I'm Saravanan from Malaysia. நான் மலேசியாவிலேருந்து இங்கே ஒரு ஹாலிடேக்கு வரும்பொழுது one of my friend propose, இந்த மாதிரி Apollo Oneல நீங்கள் ஒரு ஃபுல் மெடிக்கல் செக்அப் பண்ணீங்க, ஒரு புது பேக்கேஜ், ஜென் பேக்கேஜ் அப்படின்ட்டு ஒரு பேக்கேஜ் இருக்கு, ஜஸ்ட் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் ரொம்ப ஒரு ஸ்கெப்டிக்கலாக தான், சரி வேணும் செய்யலாமா வேணாமா அப்படின்னு பார்த்துட்டு, தென் ஃபைனலி அப்படி தான் ஓகே சும்மா ஃப்ரீயாக தானே இருக்கிறோம், ஒரு நாளைக்கு போய் செக் பண்ணி வந்தேன். Then they gave a special package, Zen package அப்படின்ட்டு, from your head to toe complete checkup. இதில் என்ன பெஸ்ட் அப்படின்னா, they made you understand, அந்த அதாவது என்ன உங்களுக்கு செக்அப் பண்ணுறாங்க, அதனால what are benefits and what you will understand the whole body system அப்படின்றத உங்களுக்கு முழுசாக எக்ஸ்பிளைன் பண்ணி அதை செய்கிறாங்க. யூஸ்வலி நம்ம பாடி மெடிக்கல் செக்அப் போனோம்னா, the physician will just check this, this, this and finally give you the report. Okay, this whole report about it. ஆனால் இந்த பேக்கேஜில் I found something totally different than many other medical checkup. இங்கே என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ப்ராசஸும், that means எம்ஆர்ஐலேருந்து உங்கள் மற்ற மற்ற இதுலேருந்து ஒவ்வொரு செக்கப்பும், ஓகே இது செய்யறதுனால என்னென்ன கண்டுபிடிக்கலாம், அதாவது ப்ரெசன்ட் அண்ட் ஃபியூச்சர். அதாவது இந்த மெடிக்கல் செக்கப் வந்து இன்னைக்கு உள்ளது மட்டும் இல்லை, what can happen to you within next 10 years, 20 years, 30 years, what are the possibilities you are getting other discomfort or disease அப்படின்ட்டு ஒரு ஃபுல் டீட்டெயில் ரிப்போர்ட்டிங் மாதிரி உங்களுக்கு கொடுக்கறது வந்து one of the best, I think. I wish all the best to Apollo One. I think that everybody should go through this Zen package, which will give you a broader spectrum of your health.